அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ Crorepati Club அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்பிங் கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு நான் ப்ராஃபிட்டபுள் ஆர்கனைசேஷன். நிதி உதவி செய்பவரும் நிதி உதவி பெறுபவரும் இணைந்து செயல்படும் online crowd funding platform. Crorepati கிளப்புடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தனிநபரையும் உதவி செய்யவும் உதவி பெறவும் வைத்து அவங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவது தான். இதில் நம்ம ஜாயின் பண்ண ஒவ்வொருவருக்கும் ஃப்ரீ லைஃப் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும். நாம் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நாம் Gpay Phonepe நம்பர் இணைச்சிருக்கணும். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான் இங்கே ரெஜிஸ்டர் ஆகும். இங்கே நாம் எந்த investment டும் பண்ண தேவையில்லை, எந்த பொருளையும் வாங்கி விற்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது ஒரு எம்எல்எம் கிடையாது. இங்கே நம்ம முழுக்க முழுக்க டூ மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆட்டோஃபில் பிளாட்ஃபார்ம் அடிப்படையில் தான் நமக்கு வருமானம் கிடைக்குது. இங்கே எட்டு ரவுண்டாக நமக்கு இன்கம் கிடைக்கும். இது hundred percentage peer to peer technology. அப்படின்னா நாம் நம்மளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணி நமக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை தான் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போது இதில் மூணு விதமான பிளான் இருக்குது. முதலாவது பிளான் Basic பிளான். அது ஒரு இருநூறு ரூபாய் ஒரு நபருக்கு நாம் உதவி செய்து உள்ளால வரலாம். ரெண்டாவது Standard பிளான், அது முந்நூறு ரூபாய் ஒரு நபருக்கு நம்ம உதவி செய்து இந்த பிளானுக்குள்ளே வரலாம். மூன்றாவது Elite பிளான், நாம் ஒரு ஐநூறு ரூபாய் உதவி செய்து ஒரு நபருக்கு அனுப்பி நாம் இந்த சிஸ்டத்துக்குள்ளே வரலாம். ஒரே நேரத்தில் இந்த மூணு பிளானையும் சேர்த்து கூட நாம் எடுத்துக்கலாம். இனி இதில் இவ்வளோ இதை நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு மூணு விதமான வருமானம் கிடைக்கும். முதல் வருமானம் க்ரௌட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளை மாதிரி நிறைய நபர்கள் இதில் இணைவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எட்டு சுட்டு வருமானம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெஃபரல் இன்கம், ஒரு நபரை நாம் இணைச்சி விடுறதுனால அதுலேருந்து கிடைக்க கிடைக்கக்கூடிய வருமானம். மூன்றாவது குளோனிங் ஐடி இன்கம். நாம் அங்கே ஒரு முறை தான் ஜாயின் பண்ணுவோம், ஆனால் சிஸ்டமே நமக்கு ஐந்து முறை எக்ஸ்ட்ரா அங்கே வரக்கூடிய வருமானத்தை வைத்தே அவங்க ஐந்து முறை நமக்கு ஐடி போட்டு தருவாங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்கம் தான் இந்த குளோனிங் ஐடி இன்கம். சரி, இனி அடுத்தது இதுலேருந்து வருமானம் நமக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நாம் ஒரு நபருக்கு இருநூறு ரூபாய் உதவி செய்வதை போல் நமக்கு இரண்டு நபர்கள் உதவி செய்வாங்க. நம்முடைய முதல் சுற்று வருமானமாக அந்த வருமானம் வரும். அப்படி இரண்டு நபர்கள் நமக்கு உதவி செய்யும்போது நமக்கு நானூறு ரூபாய் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு Gpay Phonepe மூலமாக வந்துடும். நாம் அந்த பேமெண்ட்டை எதுவுமே செலவு செய்யாமல் அப்படியே அதை இனியொரு நபருக்கு நம்முடைய சிஸ்டம் சொல்லக்கூடிய நபருக்கு உதவித்தொகையை அனுப்பணும். இந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம மாதிரி ஏற்கனவே இந்த சிஸ்டத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு இரண்டு நபர்கள்ட்டேருந்து இருநூறு ரூபாயை வாங்கி அவர் ஒரு நபருக்கு நானூறு ரூபாய் உதவி செய்துட்டு ரெண்டாவது சுற்று வருமானத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் நாம் அந்த நானூறு ரூபாயை உதவித்தொகையாக அனுப்புகிறோம். இப்படி அனுப்புறதுனால நமக்கு ரெண்டாவது சுற்று வருமானம் வருவதற்கு நம்மளுடைய ஐடி தயாராகும். அப்போது நாம் ரெண்டாவது சுற்றில் நமக்கு நாலு நபர்கள் நானூறு ரூபாய் வைத்து இதே மாதிரி உதவித்தொகை அனுப்புவாங்க. அதில் முதல் வரக்கூடிய ஒரு ஆயிரம் ரூபாயை இதே மாதிரி ரெண்டாவது சுற்று வருமானம் வாங்கி அந்த இதில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாம் இந்த ஆயிரம் உதவித்தொகையை அனுப்புவோம். அதே போல் ஒரு குளோனிங் ஐடின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடி ஃபார்ம் பண்ணுறதுக்காக இருநூறு ரூபாய் இன்னொரு நபருக்கு உதவித்தொகை அனுப்புவோம். மீதி இருக்கக்கூடிய நானூறு ரூபாய் நம்முடைய பணமாக இருக்கும். அதை நாம் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நாம் அங்கே ஒரு நபருக்கு தான் இருநூறு ரூபாய் உதவி செய்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்தோம். ஆனால் ரெண்டாவது சுற்று வருமானம் வரும்போதே அது நமக்கு இன்னொரு மடங்காக திரும்பி கிடச்சிடும். இப்போ மூணாவது சுற்றில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு நபர்கள் ஆயிரம் ரூபாய் வைத்து உங்களுக்கு உதவித்தொகை அனுப்புவாங்க. அதில் முதல் வரக்கூடிய ஐந்து பேமெண்ட்லேருந்து நீங்கள் நாலு பேமெண்ட்டை, அதாவது நாலாயிரம் ரூபாயை நீங்கள் ஒரு நபருக்கு உதவித்தொகை அனுப்பணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு குளோனிங் ஐடி நீங்கள் இருநூறு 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 வைத்து நாலு நபர்களுக்கு, இது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை உருவாகும். அந்த குளோனிங் ஐடியை நாமளே அதில் ஃபார்ம் பண்ணிடலாம். அதன் பிறகு ஆறாவதாக வரக்கூடிய பேமெண்ட் வந்து ஒரு நபர் நம்ம இந்த பிஸ்னஸுக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்களோ அந்த நபருக்கு டைரெக்டாக ஜிபே ஃபோன்பே மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதன் பிறகு ரெண்டு நபர்கள் நமக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அனுப்புவாங்க. அப்படி இந்த சுற்றில் ரெண்டாயிரத்தி இருநூறுபா நமக்கு கிடைக்கும். இதை நாம் செலவு பண்ணிக்கலாம். இந்த சுற்றில் நாம் எப்படி ஒரு நபருக்கு ஆய நாலாயிரம் ரூபாய் உதவித்தொகை செலுத்துகிறோமோ அதே மாதிரி நாலாவது சுற்றில் பதினாறு நபர்கள் நமக்கு நாலாயிரம் வச்சு உதவித்தொகை செலுத்துவாங்க. அதில் முதல்ல இருந்த ஐந்து நபர்கள்ட்டேருந்து வந்த உடனே ஒரு பதினையாயிரம் ரூபாயை நாம் ஐந்தாவது சுற்றில் காத்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த பதினாயிரம் உதவித்தொகையை அனுப்புவோம். அதுக்கப்புறம் ஒரு நபர் நம்முடைய சிஸ்டத்துக்கு சர்வீஸ் சார்ஜ் அனுப்புவாங்க. அடுத்தது இரண்டு நபர்கள் நம்மை அறிமுகப்படுத்திய நபருக்கு ஸ்பான்சர் ஹெல்ப்பாக அந்த பேமெண்ட்டை அனுப்புவாங்க. அதன் பிறகு எட்டு நபர்கள் அனுப்பக்கூடிய தொகை நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நாம் இந்த இடத்துல அந்த பதினையாயிரம் ரூபாயை அப்கிரேட் பண்ணி நம்ம அடுத்த சுற்றுக்கு தகுதிப்படுத்தினா மட்டும்தான் அதன் பிறகு வரக்கூடிய எட்டு நபர்கள் நமக்கு இந்த பேமெண்ட்டை அனுப்புவாங்க. நாம் அந்த பதினையாயிரத்துக்கு ஆசைப்பட்டு இந்த இடத்துல அனுப்பாமல் விட்டுட்டோன்னா அதுக்கு பிறகு நமக்கு எந்த பேமெண்ட்டுமே வராது.
நாம் எப்படி இந்த சுற்றில் பதினாயிரம் ரூபாய் ஒருவருக்கு உதவித்தொகை அனுப்புகிறோமோ அதே போல் ஐந்தாவது சுற்றில் முப்பத்தி ரெண்டு நபர்கள் நமக்கு பதினையாயிரம் உதவித்தொகை அனுப்புவாங்க. அதில் முதல் வர ஐந்து உதவித்தொகையில் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் இது ஏற்கனவே இந்த சுற்றை முடித்து அடுத்த சுற்று வருமானத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாம் அந்த அறுபதாயிரம் ரூபாய் உதவித்தொகையை அனுப்புவோம். ஒரு நபர் நம்முடைய சிஸ்டத்துக்கு சர்வீஸ் சார்ஜ் அனுப்புவாங்க. இரண்டு நபர்கள் நம்முடைய ஸ்பான்சருக்கு ஹெல்ப் அனுப்புவாங்க. அதன் பிறகு மீதி வர எல்லா பேமெண்ட்டும் நம்ம ஐடிக்கு வரும். இதே போல் நாம் எப்படி அறுபதாயிரம் ரூபாய் இந்த சுற்றில் ஒரு நபருக்கு ஹெல்ப் பண்ணோமோ அதே போல் அறுபத்தி நாலு நபர்கள் நமக்கு அறுபதாயிரம் ரூபாய் வச்சு அடுத்த சுற்று ஆகிய இந்த ஆறாவது சுற்றில் நமக்கு தருவாங்க. அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பேமெண்ட்டில் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த சு அடுத்த சுற்றில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாம் இதை உதவித்தொகையை அனுப்புவோம். அதே போல் ஒரு நபர் நம்முடைய சிஸ்டத்துக்கு அனுப்புவாங்க, இரண்டு நபர்கள் நம்முடைய ஸ்பான்சருக்கு அனுப்புவாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் அதுக்கு பிறகு வரக்கூடிய அத்தனை தொகையும், அதாவது முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அது பிறகு வரிசையில் நமக்கு மட்டும்தான் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். நமக்கு முடிந்த பிறகு தான் இதுக்கு அடுத்தது யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போகும். அப்போது இதில் நாம் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டோன்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை இழக்க வேண்டியது இருக்கும். அதனால் இங்கே அப்கிரேடுன்னு சொல்லக்கூடிய நாம் ஒருவருக்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதவி செய்தால் தான் நாம் உதவியை பெற முடியும். நாம் எப்படி இந்த சுற்றில் ரெண்டு லட்சம் ரூபாய் ஒருவருக்கு உதவித்தொகை அனுப்புகிறோமோ அதே மாதிரி ஏழாவது சுற்றில் நூற்றி இருபத்தெட்டு நபர்கள் நமக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை அனுப்புவாங்க. அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பேமெண்ட்டில் ஒரு நாலு லட்சம் ரூபாய் நம்முடைய இந்த பிளானில் கடைசியான உதவித்தொகை இது அவங்களுக்கு நாம் அனுப்பிடுவோம். ஒரு நபர் வந்து நம்முடைய சிஸ்டத்துக்கும் மூன்று நபர்கள் நம்மை அறிமுகப்படுத்திய நபருக்கு அனுப்புவாங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நமக்கான பணமாக அங்கே கிடைக்கும். இதே போல் எட்டாவது சுற்றில் நாம் எப்படி ஏழாவது சுற்றில் ஒரு நபருக்கு அனுப்பினோமோ அதே மாதிரி எட்டாவது சுற்றில் இருநூற்றி ஐம்பத்தாறு நபர்கள் நமக்கு நாலு லட்சம் ரூபாய் வச்சு அனுப்புவாங்க. அதில் நமக்கு அப்கிரேட் எதுவும் பண்ண வேண்டாம், யாருக்கும் உதவித்தொகை அனுப்ப வேண்டாம். அதில் முதல் பேமெண்ட்டு நம்முடைய சிஸ்டத்துக்கு சர்வீஸ் சார்ஜ் போகும். அதுக்கு பிறகு வரக்கூடிய மூணு பேமெண்ட் நம்ம இந்த சிஸ்டத்துக்கு அறிமுகப்படுத்தின நபருக்கு ஸ்பான்சர் ஹெல்ப்பாக போகும். மீதி வரக்கூடிய பத்து கோடியே எட்டு லட்சம் ரூபாய் நமக்கு மொத்தமாக ஒவ்வொருத்தராக அனுப்பிட்டே இருப்பாங்க. அனுப்ப அனுப்ப நாம் எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த பேசிக் பிளான் சொல்லக்கூடிய அந்த இருநூறு ரூபாய் உதவி தொகை செலுத்தி நாம் இந்த சிஸ்டத்துக்குள்ளே வரதுனால எட்டு சுற்றுகள் முடியும் போது நமக்கு பன்னெண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறநூறுரூபா உதவித்தொகையாக கிடைக்கும். ஒரு நபருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா கூட நமக்கு பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய் நமக்கு உதவித்தொகை கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிஸ்டம் தான் நம்ம கையில் கிடச்சிருக்கு. இதே மாதிரி Standard பிளானில் நீங்கள் முந்நூறு உதவித்தொகை செலுத்தினாலும் இதே மாதிரி எட்டு சுற்றுகளாக வருமானம் கிடைக்கும். எலைட் பிளானில் நீங்கள் ஐநூறு ரூபாய் ஒருவருக்கு உதவித்தொகை செலுத்தினாலும் இதே மாதிரி எட்டு சுற்றுகளாக உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நாம் உதவி செய்வோம், உதவி பெறுவோம். நன்றி, வணக்கம்.